கேன்சர் மனித சமுதாயத்தை ரொம்பவே அச்சுறுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நோய் கேன்சர். கேன்சருங்கிறது இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரண ஒன்றா மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய இடங்கள்ல கேன்சருக்குன்னே பிரத்யேகமான ஹாஸ்பிட்டல்ஸுங்கிறது உருவாயிடுச்சு. ஏன் கேன்சருங்கிறது இவ்வளோ அதிகமாகிட்டே இருக்குது? அதுக்கான காரணம்ங்கிறது என்ன? அட, இந்த கேன்சருங்கிறது ஒரு நோயே கிடையாதுங்க, இலுமினாட்டிஸ்லாம் சேர்ந்து உருவாக்கணும் ஒன்று தான், அவங்க லாபம் பார்க்கறதுக்காக தான் அதை உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்களே, அது உண்மையா? அந்த அளவுக்கா கேன்சர் நோயில் லாபம்ங்கிறது குவிஞ்சிருக்கு? அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியாவா கேன்சர் இருக்குது? இந்த கேன்சருங்கிறத குணமாக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேன்சரை சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கு. இந்த அத்தனை கேள்விகளுக்குமான பதிலை கேன்சருடைய வரலாற்றோடு சேர்ந்து பார்த்தரலாம் வாங்க. உலக அளவில் இதய நோயால் இறந்து போகக்கூடிய நோயாளிகளுக்கு அப்புறமா கேன்சரால் இறந்து போகக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கை தான் அதிகம். அதாவது உலக அளவில் மனிதர்களை கொல்லக்கூடிய நோய்களில் 2வது இடத்துல இருக்கு இந்த கேன்சர். 2020 மட்டும் 9.6 மில்லியன் மக்கள் இந்த கேன்சர் நோயால் இறந்து போயிருக்காங்க. இந்த எண்ணிக்கைங்கிறது ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டே இருக்கு. 2022 யூஎஸ்ஏல மட்டுமே 1.9 மில்லியன் மக்கள் வந்து கேன்சரால் டயக்னோஸ் ஆயிருக்காங்க. இதுல 6 லட்சம் பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு கேன்சருங்கிறது அவ்வளவு கொடுமையான ஒன்றா இருக்கு. சொல்லப்போனால் இந்த டேட்டாவெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒவ்வொரு 4 நபருக்கு ஒருத்தர் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தெரிய வருது. கேன்சருங்கிறது ஆண் பெண்ணுன்னு பாரபட்சம் இல்லாமல் தாக்கக்கூடிய ஒரு நோய். அதுலையும் வயது வித்தியாசமே இல்லாமல் தாக்கக்கூடிய நோய். குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான மக்கள் கேன்சரால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக ஆண்கள் அதிகமான அளவுக்கு பாதிக்கக்கூடிய கேன்சர்கள் எதுனா புரோஸ்டேட் கேன்சர், லங் கேன்சர், அப்புறம் கோலரெக்டல் கேன்சர். அதே சமயத்தில் பெண்கள் அதிகமாக பாதிக்கக்கூடிய கேன்சர் நோய் எதுனா அது பிரஸ்ட் கேன்சர், அப்புறம் மீதி இருக்கக்கூடிய அதே 2 கேன்சர், லங் கேன்சர் அப்புறம் கோலரெக்டல் கேன்சர். வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய அறிக்கையின்படி இந்த 2023 மட்டுமே கிட்டத்தட்ட 9.5 மில்லியன் மக்கள் கேன்சர் நோயால் இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆனால் அதுலேயும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, அப்படி இறந்து போகக்கூடியவர்கள் 50% குடும்பத் தலைவர்களாக தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். அப்படி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 4 மில்லியன் அளவுக்கான குடும்பத் தலைவர்கள் இந்த 2023 மட்டுமே இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேன்சர் நோயால் இறந்து போனவர்களுடைய குடும்பம், அவங்களுடைய குழந்தைகளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய NGOs, இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க மூலமாக நடத்தப்பட்ட ஒரு சர்வேல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்படி இறந்து போகக்கூடிய பிரெட் வின்னர்ஸில் 50% ஃபேமிலிஸ் வந்து பொருளாதார நெருக்கடியை சந்திக்கிறாங்க. அதுலேயும் 15% பேர் ஒட்டு மொத்தமாக வீடு அற்றவர்களாகவே மாறி தெருவுக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமைக்கு அந்த குடும்பங்கள் தள்ளப்பட்டுடுது. அவ்வளோ மோசமான நிலைமையை கேன்சர் உருவாக்குது. கேன்சருங்கிறது ஒருத்தருக்கு எப்போ வரும் எப்படி வருங்கிறத உறுதியாக நம்மளால் சொல்லவே முடியாது. அதுக்கான காரணங்கள் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் பட்டியலிட முடியும். ஆனால் அதனால தான் கண்டிப்பாக கேன்சர் வரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் கேன்சருங்கிறது யாரை வேணால் எப்போ வேணால் தாக்கலாம். கேன்சருன்னு இல்லை, லைஃபே அப்படி தான், எப்போ எது நடக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால தான் கேன்சர் மாதிரியான டெட்லியஸ்ட் நோய்கள் மட்டும் இல்லை, திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டு நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட நமக்கு அப்புறமாவும் நம்ம ஃபேமிலி சேஃபாக சவுண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு வைக்கிறதுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. அது எப்படி செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு தான் பாலிசி பஜாருடைய டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான்ஸ்லாம் இருக்குது. டேர்ம் இன்சூரன்ஸ்னால் என்ன? திடீர்னு நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம நாமினியாக நியமிக்கக்கூடிய நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு ஒரு லம்சமான அமௌண்ட்டுங்கிறது போய் சேரும். அந்த அமௌண்ட்டை வச்சு அடுத்து அவங்க லைஃபுடைய சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிக்க முடியும். டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது பொதுவாக 3 வகையில் இருக்கும். ஒன்று ரெகுலர் டேர்ம் இன்சூரன்ஸ். இந்த டேர்ம் பிளானில் நாம் எந்த அளவுக்கான சம் இன்சூரை வச்சுருக்கோமோ நாம் இறந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு வந்து அந்த அமௌண்ட்டுங்கிறது போய் சேர்ந்துடும். அடுத்தது return of premium term plan அப்படிங்கிற ஆப்ஷன். இது வந்து என்னென்னா, ஒரு 80 வயசு வரைக்கும் ஒருத்தர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தர் வந்து தன்னுடைய 80 வருஷத்து வரைக்கும் எனக்கு டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது வேணும், அது வரைக்கும் எனக்கு கவரேஜ் வேணும் அப்படின்னு அதுக்கு ப்ரீமியம் கட்டுறாரு. 80 வயசுக்கு அப்புறமாவும் அவர் உயிரோடு இருக்காருன்னா அந்த 80 வயசுக்கு அப்புறமா அவர் கட்டுன அவருடைய ப்ரீமியம்ங்கிறது அவருக்கு திரும்ப அளிக்கப்படும். வெறும் ப்ரீமியம் மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்ட்ரெஸ்டோட சேர்த்து தரக்கூடிய பாலிசி பிளான்ஸ்லாம் கூட இருக்குது. ஆனால் ஒரு சில பேர் வந்து என்னப்பா 80 வருஷம் வரைக்கும் உயிர் வாழ்ந்தாதான் வந்து நம்ம கட்டின ப்ரீமியம்ங்கிறது நமக்கு திரும்ப வருமா, அதுக்கு முன்னாடி வராதா அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கு தான் 100% ரீஃபண்ட் ஆஃப் ப்ரீமியம் அப்படிங்கிற ஒரு டேர்ம் பிளான் கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து என்னென்னா 80 வயசு வரைக்கும் நீங்கள் போடுறீங்க, ஆனால் இந்த 80 வயசுக்கு முன்னாடியே 60 வயசுலேயே உங்கள் ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டீங்க, நல்ல ஒரு வீடு கட்டியாச்சு, பசங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 60 வயசுலேயே நான் கட்டின காசை வந்து திரும்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் கட்டின ப்ரீமியமை 100% GST கழிச்சது போக நீங்கள் திரும்ப எடுத்துக்கலாம். இப்படி 3 வகையில் டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒருத்தர் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு மாத ப்ரீமியம்ங்கிறது ஒரு 500 ரூபாய்க்குள்ளே இருக்குது. ஒரு 490 ரூபா இல்லை ஒரு 500 ரூபான்னு வச்சுப்போமே, ஒரு 500 ரூபாய்க்குள்ளே இருக்குன்னா அவர் மாதம் மாதம் அந்த 500 ரூபா கட்டிக்கிட்டே வராருன்னா அவருடைய கவரேஜுங்கிறது 1 கோடி ரூபா இருக்குது. திடீர்னு அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாங்கிறது அவருடைய ஃபேமிலிக்கு போயிடும். இவ்வளோதான் டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது. இதோட சேர்த்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதால நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் கிடைக்கிது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய இந்த டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது மார்க்கெட்டில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏகப்பட்ட கம்பெனிஸ் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான்ஸ் அடிப்படையாக வச்சு ஏகப்பட்ட பாலிசிஸை தராங்க.
இந்த பாலிசிஸில் எது நமக்கு செட் ஆகும், எது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு எடுத்து யோசித்து பார்க்கறதுக்கே தலை சுற்றிடும். இதுக்கு ஏதாவது வழி இருக்கா, நமக்கு கைட் பண்ணுறது யாராவது இருக்காங்களா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கு தான் இருக்காங்க பாலிசி பசார். பாலிசி பசார் 51 இன்சூரன்ஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக 2.5 கோடிக்கும் மேலான பாலிசிஸை வந்து விற்றுருக்காங்க. பாலிசி பசார் மூலமாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது எது நமக்கு தோதா இருக்கக்கூடிய டேர்ம் இன்சூரன்ஸ், எது நமக்கு செட் ஆகும், எது செட் ஆகாது, எது அதிகமான பெனிஃபிட் தருங்கிறத கம்ப்ளீட்டாக நமக்கு கைட் பண்ணுறாங்க. எக்ஸ்பர்ட் கைடன்ஸுங்கிறது அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிது. அதோட டேர்ம் இன்சூரன்ஸ் அவங்க மூலமாக எடுக்கும்போது நமக்கு 10% அளவுக்கான டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைக்கிது. வெறும் பாலிசி எடுக்கும்போது மட்டும் இல்லை, கிளைம் ப்ராசஸில் கூட நமக்கு 24/7 சப்போர்ட் பண்ணுறாங்க பாலிசி பசார். டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதால வெறும் இறந்து போனால் மட்டும்தான் ஃபேமிலிக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை, இன்னும் நிறைய ஆட் ஆன் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போதே அந்த add on benefits, accidental rider மாதிரியான ஆட் ஆன் பெனிஃபிட்ஸ்லாம் எடுத்திங்கன்னா ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி பெர்மனண்ட்டோ இல்லை பார்ஷியல் டிசபிலிட்டியோ ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கூட அந்த சம் இன்சூர்ட்லேருந்து நமக்கு கவரேஜுங்கிறது கிடைக்கும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் தவிர்க்க முடியாத ஒன்றா டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது இருக்குது. உங்களுடைய பிரதராக ஒரு ஃப்ரெண்டாக நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, சஜஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறத எடுத்துருங்க. உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை மறக்காமல் எடுத்துருங்க. ஏன்னா இன்றைக்கி அது தேவையில்லாத ஒன்றா இருக்கலாம், ஆனால் ஃப்யூச்சருக்கு அது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும், நல்ல ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை 10% டிஸ்கவுண்ட்டில் சூப்பராக எடுக்கிறதுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய பாலிசி பசார் லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் கைடன்ஸுங்கிறது அங்கே காத்துட்ருக்கு. இவ்வளவு கோடிக்கணக்கான மக்களை பாதித்து லட்சக்கணக்கான உயிர்களை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கேன்சரை சுற்றி இன்னைக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரிங்கிறது உருவாயிருச்சு. இந்த கேன்சரை குணமாக்குறதுலேருந்து, இந்த கேன்சருக்கான மருந்துகளை தயாரிக்கிறதுலேருந்து, கேன்சருக்கான மெடிடேஷனை தர்ற வரைக்கும்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த கேன்சர் இண்டஸ்ட்ரியை சுற்றி இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த கேன்சரை சுற்றி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியுடைய ஒட்டுமொத்த மதிப்புங்கிறது 160 பில்லியன் அமெரிக்கன் டாலராக இருக்குது. இந்த 160 பில்லியன் டாலர் கேன்சர் இண்டஸ்ட்ரியில் 80% ஷேருங்கிறது அமெரிக்கா நாட்டுக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கேன்சர் பாதிப்புங்கிறது அங்கே அதிகமாகவும் இருக்குது. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான அஃபோர்டபிலிட்டியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. இந்தியாவை எடுத்து பார்த்தோன்னா ஒட்டுமொத்த கேன்சர் இண்டஸ்ட்ரியில் 3% அளவுக்கான ஷேருங்கிறது இந்தியா கிட்ட இருக்குது. இது இன்னும் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் நமக்கு புள்ளி விவரங்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஏன் இந்தியாவில் இது அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னா, இந்தியாவில் கேன்சர் நோயுடைய தாக்கம்ங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதோட கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான அஃபோர்டபிலிட்டியும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் சப்போர்ட்ஸ் இதுவும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதனால் கேன்சர் இண்டஸ்ட்ரிக்கான ஒரு பொட்டென்ஷியல் மார்க்கெட்டாக இந்தியா உருவாகிட்டு இருக்கு. அப்படிதான் கேன்சரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கேன்சருங்கிறது ஒரு பெரிய பேண்டமிக், அதை வந்து நம்ம சீக்கிரமாக எராடிகேட் பண்ணணும், ஒட்டு மொத்தமாக இல்லாமல் பண்ணிடணும் அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகராமல் அது எந்த அளவுக்கு லாபம் கொளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது, அதுலேருந்து நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு கணக்கு போடுற விதமாக தான் இன்றைக்கி கேன்சர் மாதிரி இருக்குது. ஏன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காகக்கூடிய செலவுகள்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது.
கேன்சருக்கு பொதுவாக ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் தருவாங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப அதிகமான செலவுகள்ங்கிறது எடுக்குது. அந்த அளவுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவுகள்ங்கிறது உண்மையிலேயே அதிகமாக இருக்குமா? கேன்சரை குணமாக்கவே முடியாதா? அது தொடர்ந்து இப்படி செலவுகளை எடுத்துக்கிட்டே தான் இருக்குமா? மக்களை அரிச்சுக்கிட்டே தான் இருக்குமா? அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கேன்சர்னா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கேன்சர்னா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸை பற்றி நாம் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடம்புங்கிறது பல கோடிக்கணக்கான செல்ஸால் ஆனது. செல்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு டிஷ்யூவை உருவாக்கும். அந்த டிஷ்யூவெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆர்கனை உருவாக்கும். இந்த ஆர்கன்கிறது ஒரு சிஸ்டமாக இருக்கும். டைஜஸ்டிவ் சிஸ்டம் மாதிரி ஒரு சிஸ்டமாக இருக்கும். இந்த சிஸ்டம்லாம் ஒன்றா சேர்ந்தது தான் ஆர்கானிசம், அதாவது நாம் எல்லாமே. இப்படி நம்மளுடைய உடலை உருவாக்கி அதை இயக்க வைக்கக்கூடிய அந்த செல்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சைக்கிள்ங்கிறது இருக்குது. அது செல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஒரு செல்லுங்கிறது ரெண்டாக பிரியும். அதுக்கப்புறமா அந்த ரெண்டாக பிரிஞ்ச செல்கள்லேருந்து தனித்தனியாக ரெண்டு செல்லுங்கிறது அதுக்கப்புறமா உருவாகும். இப்படி செல்கள் பிரியுது இல்லையா, இதை செல் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த செல் சைக்கிளில் ரெண்டாக பிரியக்கூடிய அந்த செல்லுங்கிறது அதுக்கப்புறமா பழைய செல்லா மாதிரி ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போயிடும். இது எப்படி அழிஞ்சு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒரு நியூக்ளியை இருக்கும். அந்த நியூக்ளியைக்குள்ள டிஎன்ஏங்கிறது இருக்கும். இந்த டிஎன்ஏங்கிறது அந்த செல் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒன்றா இருக்கும். இந்த டிஎன்ஏல அப்போடாப்சிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ப்ரீ ப்ரோக்ராம்டு டெத்துங்கிறது அதில் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த செல்லுடைய லைஃபுங்கிறது எவ்வளோ காலத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத அதுலேயே ப்ரீ ப்ரோக்ராமுங்கிறது பண்ணப்பட்டிருக்கும். அந்த பீரியட் வந்ததுக்கப்புறமா அந்த செல்லுங்கிறது ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போயிடும். ஆனால் இப்படி ரெண்டாக பிரிஞ்சு தன்னைத்தானே அழிச்சிக்கக்கூடிய அந்த செல்களில் மியூட்டேஷனுங்கிறது நடந்துடும். ஏதாவது ஒரு பிழைங்கிறது ஏற்பட்டுரும். இந்த மியூட்டேஷன் ஆன இந்த செல்லுங்கிறது தானாகவே அழிஞ்சு போகாது. அப்படி அழிஞ்சு போகாமல் மறுபடியும் மறுபடி டிவைட் ஆகிக்கிட்டே இருக்கும். செல் டிவிஷனுங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செல் டிவிஷன் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த இடம்ங்கிறது ஒரு கட்டியாக உருமாறிடும். இதுதான் கேன்சர். இப்படி உருவாக்கக்கூடிய எல்லா கட்டியும் கேன்சரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுலேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பெனைன் டியூமர்ஸ். இந்த பெனைன் டியூமர்ஸுங்கிறது ஒரு இடத்துல மட்டும், ஏதாவது ஒரு ஆர்கன் பக்கத்தில் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று, ஒரு கட்டிங்கிறது உருவாயிருக்கும். அந்த கட்டியை சர்ஜிக்கல் முறையில் நம்ம வெட்டி எடுத்துட்டோம்னா அந்த பாதிப்புங்கிறது போயிடும். அந்த ஆர்கன் கிட்ட மட்டும்தான் அந்த பாதிப்பு இருக்கும். வெட்டி எடுத்தோம்னா சரியாயிடுச்சு. ஆனால் இன்னொரு கட்டிங்கிறது இருக்குது, அதோடைய பேர் மெலக்னன்ட் டியூமர்ஸ். இந்த மெலக்னன்ட் டியூமர்ஸை தான் கேன்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் இதை நம்ம கேன்சர்னு சொல்கிறோம்னா, ஒரு இடத்துல மட்டும் இது பாதிப்பை உருவாக்காது. அதாவது ஒரு ஆர்கன் பக்கத்தில் இந்த கேன்சர் செல்ஸுங்கிறது கேன்சர் கட்டியை உருவாக்கிச்சுன்னா அதுக்கப்புறமா என் உடம்புல இருக்கக்கூடிய இன்னொரு பார்ட்டுக்கும் இந்த கேன்சர் செல்லுங்கிறது பயணப்பட்டு அங்கேயும் பாதிப்பை உருவாக்கி அங்கேயும் கேன்சர் கட்டியை உருவாக்கும். இதனால தான் இதை கேன்சர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு இடத்துல மட்டும் கட்டி உருவாகி அது மற்ற இடங்களுக்கு பரவாமல் இருந்ததுன்னா அது சாதாரண கட்டிகள். ஆனால் அதே சமயத்தில் ஒரு இடத்துல கட்டிகள் உருவாகி அது பல இடங்களுக்கு பரவச்சுன்னா அது கேன்சர். சரி, இந்த கேன்சர் அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு? எப்போத்துலேருந்து இந்த கேன்சர் பற்றி மனித இனத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது? இந்த கேன்சர் பற்றின குறிப்புகள்ங்கிறது ரொம்ப பிற்காலத்திலிருந்தே நமக்கு தெரிய வருது. பண்டைய எகிப்தியர்களை எழுதி வச்ச ஒரு பேப்பரஸில் கேன்சர் கட்டிகளை பற்றின குறிப்புகள்ங்கிறது வருது. அதை கேன்சர்னு அவங்க மென்ஷன் பண்ணல, அந்த கட்டிகளுடைய தன்மையை அவங்க விவரிச்சதை வச்சு பார்க்கும்போது அது கேன்சர் கட்டிகளாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஆய்வுகள் அடிப்படையில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா பண்டைய கிரேக்கர்களும் ரோமானியர்களும் கேன்சரை பற்றின குறிப்புகளை தராங்க. அதுலேயும் குறிப்பாக பண்டைய கிரேக்க மருத்துவ அறிஞர்களான ஹிப்போக்ரேட்ஸும் கேலனும் இந்த கேன்சர் பற்றின குறிப்புகளை தராங்க. அதுலேயும் முக்கியமாக கேன்சருக்கு கேன்சருங்கிற பேரை வச்சது ஹிப்போக்ரேட்ஸ் தான். கேன்சர் அப்படிங்கிறது பண்டைய கிரேக்க மொழியில் நண்டை குறிக்கும். கேன்சர் கட்டியை பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு நண்டு மாதிரியே இருக்குது. நண்டுடைய கால்கள் மாதிரியே கேன்சர் கட்டியை சுற்றி ரத்த நாளங்கள்ங்கிறது புடச்சிக்கிட்டு வெளியில் தெரியுது அப்படிங்கிறதால அதை பார்த்துட்டு கேன்சர் அப்படிங்கிற பேரை வச்சாரு ஹிப்போக்ரேட்ஸ். ஹிப்போக்ரேட்ஸ் அப்புறம் கேலனுக்கு முன்னாடி மருத்துவங்கிறது மதத்தை சார்ந்ததாக தான் இருந்துச்சு. அதாவது ஒரு நோய் ஏதாவது தாக்குச்சுதுன்னா உடனே மத அடிப்படையில், மத சடங்குகள் அடிப்படையில் தான் மருத்துவங்கிறத பார்த்தாங்க. ஏன் பண்டைய எகிப்தியர்கள் குறிப்பிட்ட இந்த கேன்சர் கட்டிகளை கூட அவங்க ஏதோ கடவுளுடைய சீற்றமாக தான் பார்த்தாங்க. அதை நெருப்பை வச்சு குணமாக்குறதுக்கு தான் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் ஹிப்போக்ரேட்ஸும் கேலனும் தான் அதை சயின்டிஃபிக்கலாக அணுகிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அப்போ இருந்த சயின்டிஃபிக்கல் அறிவுங்கிறது வேற மாதிரி இருந்துச்சு. அதை ஹியூமரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல மொத்தம் நாலே நாலு லிக்யூட் தான் இருக்குது, அதுதான் ஒட்டுமொத்த உடம்பையுமே கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது அந்த தியரி முன் வச்ச வாதம். ஒன்று ரத்தம், இன்னொன்று மியூக்கஸ்ங்கிற சளி, அப்புறம் எல்லோ பைல், அப்புறம் பிளாக் பைல், இந்த 4 திரவம் தான் ஒட்டுமொத்த உடலையுமே இயக்குது அப்படிங்கிறது ஹிப்போக்ரேட்ஸ் அப்புறம் கேலன் சார்ந்திருந்த மருத்துவ முறையாக இருந்துச்சு. இதில் அந்த பிளாக் பைலுன்னு இருக்கு இல்லையா, அந்த பிளாக் பைல் தான் நம்மளுடைய சோகம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஹியூமரிசமுடைய தியரியாக இருந்துச்சு. இந்த பிளாக் பைல் திரவம் அப்படிங்கிறது அதிகமாக சுரக்கிறதாலேயோ இல்லை அதில் நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டதாலேயோ இந்த கட்டிகள் அப்படிங்கிறது உருவாகும் அப்படிங்கிறது தான் இவங்க 2 பேர் முன் வச்ச வாதமாக இருக்குது. இது அப்போ மட்டும் இல்லை, 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இதே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மருத்துவ முறை அப்படிங்கிறது இருந்துச்சு. 17ஆம் நூற்றாண்டுக்கு மேலே தான் இந்த கேன்சர் இன்வெஸ்டிகேஷனில் ஒரு பெரிய அளவுக்கான முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரிஞ்சது. கலீலியோ, நியூட்டன் மாதிரியான சயின்டிஸ்ட்லாம் ஹியூமன் பாடியை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்க ஆரம்பித்தாங்க. அதோடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி செஞ்சாங்க. 1628 ஹார்விங்கிறவர் அட்டாப்சி ஒழுங்குமுறையை உருவாக்குனதுக்கு அப்புறமா தான் மனித உடலை பற்றி இன்னும் பெரிய புரிதல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அது 18ஆம் நூற்றாண்டுல இன்னும் அடுத்த படியை நோக்கி நகர ஆரம்பிச்சது. ஆனால் முழுமையான ஸ்டடிங்கிறது நமக்கு 19ஆம் நூற்றாண்டுல தான் கிடைச்சிது. 19ஆம் நூற்றாண்டுல மைக்ரோஸ்கோப்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் செல்களுடைய அமைப்பு என்ன, அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நுணுக்கமாக நம்மளால் ஆராய்ச்சி செய்ய முடிஞ்சது.
அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் கேன்சரை பற்றி இன்னும் நாம் அதிகமாக புரிஞ்சிக்க ஆரம்பித்தோம். 20ஆம் நூற்றாண்டில் அதில் இன்னும் மேலே வளர்ந்து கேன்சரை எப்படி இன்னும் அதிகமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நோக்கி நகர ஆரம்பித்தோம். குறிப்பாக 1937க்கு அப்புறமா தான் இந்த நகர்வுங்கிறது அதிகமாச்சு. ஏன்னா அமெரிக்காவில் நேஷ்னல் கேன்சர் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி கேன்சரை பற்றி இன்னும் அதிகமாக ஆராய்ச்சி செஞ்சு கேன்சரை கட்டுப்படுத்துறதுக்கான, குணமாக்குறதுக்கான மருந்துகளை உருவாக்குறதுக்கான ஆராய்ச்சிகளில் நாம் இறங்கணும்னு அதுக்காக தனியாக பட்ஜெட் ஒதுக்கி அமெரிக்க அரசுங்கிறது செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறமா உலக நாடுகள் எல்லாமே அதை பின்பற்றி அவங்கவுங்க நாட்டில் கேன்சரை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளையும் கேன்சரை பற்றின ஆராய்ச்சிகள் செய்கிறதுக்கான இன்ஸ்டிடியூட்டையும் உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து கேன்சர் நோயினா என்ன, அதை எப்படி குணப்படுத்தலாங்கிறத நோக்கி அதிகமான ஆராய்ச்சிகள் செய்யப்படுது. இன்னைக்கு வரைக்கும் அது நடக்குது. பெரிய அளவுக்கான பொருளாதாரம்ங்கிறது அதில் செலவிடப்படுது. இந்தியாவில் கேன்சர் பற்றின குறிப்புகள்ங்கிறது ரொம்ப பிற்காலத்திலிருந்து நமக்கு கிடைக்கிது. பழைய ஆயுர்வேத குறிப்புகள்ல இருந்து, சித்த மருத்துவ குறிப்புகள்ல இருந்து கேன்சர் கட்டிகளை பற்றின குறிப்புகள்ங்கிறது நமக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் ஆங்கிலேய மருத்துவர்கள் எழுதி வச்ச குறிப்புகள்ல இருந்து இந்தியாவில் கேன்சருங்கிறது எப்படி இருந்துச்சுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுலேயும் ஆண்களுக்கு தான் இந்த நோயுடைய பாதிப்புங்கிறது அந்த காலகட்டத்தில் அதிகமாக இருந்திருக்கு. இப்படி ஒரு சூழல்ல இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்டை உருவாக்கணும், கேன்சருக்காக ஒரு தனியாக ஹாஸ்பிட்டலை கட்டி கேன்சர் நோயாளிகளை குணப்படுத்துறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு ஒரே ஒருத்தங்க தான் அந்த ஸ்டெப் எடுத்தாங்க. அவங்களுடைய பெயர் டாக்டர் முத்துலட்சுமி. டாக்டர் முத்துலட்சுமியுடைய அந்த இனிஷியேட்டிவால் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்டுங்கிறது அடையாறில் உருவாக்கப்பட்டுச்சு. அதுதான் இன்னைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய Adyar cancer institute. Doctor Muthulakshmi cancer நோயாளிகளுக்காக மட்டும் போராடலை, அவங்களுக்கான மறுவாழ்வு அமைக்கணுங்கிறதுக்காக மட்டும் முயற்சி செய்யலை, இன்னும் பல முக்கியமான சமூக சீர்திருத்தங்களை செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள பற்றி ஒரு நாள் பார்க்கலாம். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கேன்சர் நோய்க்கு இவ்வளோ பெரிய வரலாறு இருந்தாலும் கேன்சருங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு நோய் தானே தவிர அது இயற்கையாக உருவான ஒன்று கிடையாது. அதுலேயும் குறிப்பாக நவீன மனிதன் தனக்குத்தானே வச்சுக்கிட்ட ஒரு ஆப்பு தான் இந்த கேன்சர் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. இதை நான் சொல்லலை, ஒரு ரிசர்ச் பேப்பரே சொல்லுது. மான்செஸ்டர் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ரிசர்ச்சை ஒன்று பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, நூற்றுக்கணக்கான எகிப்திய மம்மிகளை எடுத்து அந்த மம்மிஸில் கேன்சர் நோய்க்கான அறிகுறிகள் இருந்திருக்கா, கேன்சர் நோயால் தான் அவங்க இறந்து போயிருக்காங்களா, இல்லை கேன்சர் அவங்கள பாதிச்சிருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சி எடுத்தாங்க. அந்த நூற்றுக்கணக்கான மம்மிஸில் ஒரே ஒரு மம்மிக்கு மட்டும்தான் கேன்சர் நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது கேன்சருங்கிறது பண்டைய கால மனிதர்களுக்கு பெரிய அளவுக்கு இருந்ததில்லை, ரொம்ப ரேரஸ்ட் ரேராக தான் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அது 5 பேரில் ஒருத்தருக்கு இல்லை 4 பேருக்கு ஒருத்தருக்குன்னு மாறி இருக்கு. அந்த அளவுக்கு கேன்சருங்கிறது இன்னைக்கு பயங்கரமாக ஸ்ப்ரெட்டான ஒரு நோயாக மாறி இருக்கு. இந்த அளவுக்கு கேன்சர் பரவி படர்ந்தது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடந்ததுக்கு அப்புறமான காலகட்டத்தில் தான். அதுக்கப்புறமா தான் அசுர வளர்ச்சியில் இன்னைக்கு கேன்சருங்கிறது இவ்வளவு பூதாகரமாக மாறி இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் நாம நமக்கே போட்டுக்கிட்ட வேலையும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் தான். கேன்சர் அப்படிங்கிறது மனிதர்களை எப்படி தாக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 2 முறையில் கேன்சருங்கிறது பொதுவாக மனிதர்களை தாக்கும். ஒன்று, ஜெனட்டிக்கலான முறையில் கேன்சருங்கிறது ஏற்படும். அதாவது கொள்ளு தாத்தாவுக்கு, தாத்தாவுக்கு இல்லை அப்பாவுக்கு கேன்சருங்கிறது இருந்துச்சுன்னா அவங்களுடைய வம்சாவளிக்கு கேன்சருங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் கேன்சர் வருமானு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கு தான் இன்னொரு காரணங்கிறது இருக்குது. அந்த காரணம் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ். இந்த என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் தான் சொல்லப்போனால் 90லேருந்து 95% கேன்சர் ஏற்படுறதுக்கு காரணம். இந்த என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்லாம் என்னென்னா, அதிகமாக புகை பிடிக்கிறது, மது அருந்துறது, இதனாலெல்லாம் கூட கேன்சருங்கிறது ஏற்படும். சொல்லப்போனால் இந்த புகை பிடிக்கிறது இருக்குது பாருங்கள், இந்த புகையால் தான் 50% அளவுக்கான கேன்சருங்கிறது மக்களை பாதிக்குது. வெறும் புகை பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, பாசிவ் ஸ்மோக்கிங்னு சொல்லப்படக்கூடிய பக்கத்தில் இருக்கிறவங்களும் அந்த ஸ்மோக்கை வந்து உள்ளே இழுக்கிறதுனாலையும் அவங்களுக்கு கேன்சருங்கிறது ஏற்படும். அதே மாதிரி அதிகமான எடையோடு இருக்கிறதாலையும் போதிய அளவுக்கான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதாலையும் கூட கேன்சர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நம்மளுடைய உணவு பழக்கங்களாலையும் நமக்கு கேன்சருங்கிறது ஏற்படும். நம்ம தேவையில்லாமல் அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ், ப்ராசஸ்டு மீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றதுனால கேன்சர் நம்மளை அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பேசிக் கான்சஸ் ஆஃப் கேன்சர். இதை தாண்டியும் கேன்சருங்கிறது இன்னும் பல முறைகளில் மனிதர்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், கேன்சருங்கிறது வைரஸஸ் மூலமாக கூட பரவும். இப்படி கேன்சரை பரப்பக்கூடிய வைரஸஸ் பேர் ஆன்கோ வைரஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேன்சர் அப்படிங்கிறது ஒரு தொற்று நோயா? ஒரு கேன்சர் நோயாளிகிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு கேன்சர் பரவுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு கேன்சரை உருவாக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆன்கோ வைரஸுடைய பாதிப்புங்கிறது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக குடல் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாங்கிறது பாதிக்கப்பட்ட ஒருவருடைய எச்சல் மூலமாக இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி 20ஆம் நூற்றாண்டில் அதிகமாக பரவ தொடங்கி இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு அசுரனாவே மாறி மனித சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்குது இந்த கேன்சர். இந்த கேன்சருங்கிறத குணப்படுத்துறதுக்காக புது புது மருந்துகளை உருவாக்குறதுக்காக எக்கச்சக்கமான பில்லியன் டாலர் அளவுக்கான பணம்ங்கிறது ஆராய்ச்சியில் தொடர்ந்து செலவிடப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் இவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை நம்ம செலவு பண்ணியும் கேன்சரை ஒட்டு மொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு மருந்தை இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு பெரிய அளவுக்கான முன்னேற்றம்ங்கிறத நம்ம அடைஞ்சிருக்கோம். ஏன்னா முன்னாடிலாம் கேன்சர் நோய் தாக்கிடுச்சுன்னா உடனே சீக்கிரமாக அவங்க செத்து போகக்கூடிய நிலைமைங்கிறது தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு 5 வருஷமாக கேன்சரால் பாதிக்கப்பட்டு ரொம்ப முற்றிய நிலையில் ஒரு நோயாளி இருந்தால் கூட அவங்கள குணப்படுத்தி இன்னும் பல காலம் வாழ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம கையில் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு தான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் நம்மளால் முன்னேற்றம் அடைய முடியுமா, அதை தாண்டி நம்மளால் போக முடியாதா அப்படிங்கிறது ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டினாக ஆராய்ச்சியாளர்கள் முன்னாடி இருக்குது. ஏன் கேன்சரை ஒட்டுமொத்தமாக குணப்படுத்தவே முடியல? அதுக்கு முக்கியமான ரீசனாக ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, கேன்சர் செல்ஸுங்கிறது தன்னைத்தானே இன்னும் அதிகமாக பலப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஒரு கேன்சர் செல்லேருந்து உருவாகக்கூடிய இன்னொரு கேன்சர் செல்லுங்கிறது அதே மாதிரி இருக்கிறது இல்லை. அதோடைய குளோன் மாதிரியே இருந்தாலும் அது ஒரு சூப்பர் குளோனாக இருக்குது. இதுக்கும் அதுக்கும் பல வகையில் வித்தியாசம்ங்கிறது இருக்குது. ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு பழைய கேன்சர் செல்லை கொல்றதுக்காக உடம்புல செலுத்தணும்னா அது பழைய கேன்சர் செல்லை மட்டும்தான் கொல்ல முடியுது. ஏன்னா புதுசாக அதுலேருந்து உருவான கேன்சர் செல்லுக்கு இந்த மருந்தால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதே இல்லை. அந்த அளவுக்கு அந்த மருந்திலிருந்து தன்னை பாதுகாத்துக்கக்கூடிய ஒரு வல்லமையோட அந்த புது கேன்சர் செல்லுங்கிறது உருவாயிடுது. இப்படி தொடர்ந்து கேன்சர் செல்லுங்கிறது பலமாயிட்டே இருக்கிறதால அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதும் ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்னொன்று, ஒட்டு மொத்தமாக கேன்சர் செல்லையும் அழிக்கவே முடியாது. ஏதாவது ஒரு சின்ன பொட்டாது அந்த கேன்சர் செல்லுங்கிறது இருக்கும், அது மறுபடியும் பெருசாகி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று, ஆரம்ப கட்டத்திலேயே ஒருத்தருக்கு கேன்சருக்கான பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னா அவரை குணமாக்குறது இன்னும் சுலபம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவருக்கு ஒரு பார்ட்ல தான் கேன்சருடைய பாதிப்புங்கிறது இருக்குது, அதுவும் கம்மியான அளவுக்கு இருக்குது. இம்மிடியட்டாக அதை குணமாக்க முடியும். அதை குணமாக்காமல் நம்ம விட்டுட்டோம்னா அந்த கேன்சருடைய பாதிப்புங்கிறது இன்னொரு பார்ட்டுக்கு போயிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த பார்ட்டில் மட்டும்தான் பாதிப்பு இருக்குன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அதுலேருந்து போன ஒரு கேன்சர் செல்லுங்கிறது உடம்புல இன்னொரு இடத்துல பாதிப்பை உருவாக்க ஆரம்பிச்சிருக்கும். அது நமக்கு தெரியாமல் இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு சரியாயிடுச்சுன்னு நினச்சோம்னா இன்னொரு இடத்துல அந்த கேன்சருடைய பாதிப்புங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இப்போ பல சிக்கல்கள் இருக்கிறனால தான் கேன்சரை முழுமையாக குணமாக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் கேன்சர்களுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு கேன்சருக்கான மருந்துகளை உருவாக்குறதுல நியாயமாக நடந்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா ஒருத்தர் கேன்சர் வந்துருச்சுன்னா அவரை வச்சு எவ்வளோலாம் லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான மருந்துகளை உற்பத்தி பண்ணுற கம்பெனிகளுக்கும் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான எக்யூப்மெண்ட்டை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கும் ஒரே குறிக்கோளாக இருக்குது. லாபம் பார்க்கணும், அது மட்டும்தான் அவங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்கே தவிர சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க மைண்டில் இல்லவே இல்லை. 2017 வினய் பிரசாத் அப்புறம் ஷாமுங்கிற 2 மருத்துவர்கள் ஒரு முக்கியமான ஆராய்ச்சியை செஞ்சு வெளியிட்டாங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவில் என்ன விஷயம் தெரிய வந்துச்சுன்னா, ஒரு மருந்து கம்பெனி ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு மருந்தை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட 648 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை செலவு பண்ணுறாங்க. அதாவது R&D பண்ணுறதுக்கு, அந்த மருந்தை ப்ரோட்டோடைப் உருவாக்குறதுக்கு, அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்குன்னு இப்படி பல விஷயங்களில் 648 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை செலவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த மருந்தை உருவாக்குனதுக்கு அப்புறமா அதுக்கு அப்ரூவல் கிடைச்சிருச்சுன்னா அதை மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போய் விற்கிறதுனால அந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ ரெவன்யூ வருது அப்படிங்கிறத கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட 1658 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான லாபங்கிறது அந்த நிறுவனத்துக்கு கிடைக்கிது. அதாவது 3 மடங்கு அதிகமான லாபம், 150% அதிகமான லாபத்தை ஈட்டி தருது அந்த ஒரு மருந்து அந்த நிறுவனத்துக்கு. அப்போ ஆராய்ச்சிக்கு செலவு பண்ணுறதை விட இவ்வளவு அதிகமான அளவுக்கு அதுலேருந்து லாபம் எடுக்கணும் அப்படிங்கிறதோடைய அடிப்படையில் தான் இவங்க அந்த மருந்துடைய விலையவே நிர்ணயிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் கேன்சர் மருந்துக்கான விலைங்கிறது இவ்வளோ அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறத அந்த ரிசர்ச் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. இந்த பேப்பர் வெளியே வந்ததுக்கப்புறமா நிறைய டிபேட்டுங்கிறது உருவாச்சு. இன்னும் ரிசர்ச்சை வந்து வெளிப்படையாக அமைக்கணும், ஏன்னா வெளிப்படையாக இருந்தால் தான் இந்த மருந்து உருவாகிறதுக்கு இவ்வளோ செலவாயிருக்கு, அப்போ அதோடைய விலைங்கிறது இவ்வளோ தான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளால் நிர்ணயிக்க முடியும். அதனால் வெளிப்படையான ஒரு ரிசர்ச்சுங்கிறது நமக்கு தேவை அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப ஹீட்டடான டிபேட்டாக கேன்சர் இண்டஸ்ட்ரியில் உருவாச்சு. ஆனால் அது உருவாச்சு, அதனால் சொல்யூஷன் கிடைச்சதானா இல்லை, இன்னைக்கும் இதே நிலைமை தான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இது மருந்து தயாரிக்கிறதுல மட்டும்தான், இன்னும் பல எக்யூப்மெண்ட்ஸை உருவாக்குற விஷயங்கள் இருக்குது, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. பல விஷயங்களில் கேன்சர் இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு பணம் கொளிக்கும் தொழிலாக மாறிடுச்சு. அதை சீக்கிரமாக குணப்படுத்தி மனித சமுதாயத்தை அந்த கட்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனைங்கிறது மாறி அதை வச்சு இன்னும் லாபம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கேன்சருக்கான சயின்டிஃபிக்கல் அப்ரோச்சால் மட்டும் மக்கள் கொள்ளையடிக்கப்படுறதில்லை. கேன்சரை ஒட்டுமொத்தமாக எங்களால் குணப்படுத்திட முடியும், கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் சிம்பிளாக நாங்கள் குணப்படுத்திடுவோம் அப்படின்லாம் சொல்லி கேன்சர் நோயாளிகளை ஏமாற்றி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளைக்காரர்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்தும் நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் அதே சமயத்தில் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் மூலமாகவும் கேன்சரை குணமாக்கக்கூடிய முயற்சிகளை அந்த துறையை சார்ந்த மருத்துவர்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு கேரளாவில் மனோஜ்குமார் அப்படிங்கிற ஒரு மருத்துவர் கேன்சரை பெருசாக எந்த விதமான சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸும் இல்லாமல் பேசிக்கான மெடிசன்ஸ் மூலமாகவே குணப்படுத்தி காட்டியிருக்காரு. அவரை பற்றிய செய்திகள் தமிழிண்டு மாதிரியான பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கு. இந்த மாதிரியான மருத்துவர்கள் பற்றின குறிப்புகளை ஒரு கேன்சர் நோயாளி வந்து படிக்க நேர்ந்துச்சுன்னா அதோடைய ஆத்தென்டிசிட்டியை வந்து உறுதி செஞ்சுட்டு அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பேஷண்ட்ஸை போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அதாலேயும் குணமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதிலிருந்து நாம் தப்பிக்கணும்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம சரியாக அமைச்சுக்கணும். அதிகமான அளவுக்கு நல்ல உணவுகளை எடுத்துக்கணும், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத அதிகமாக நிறுத்திக்கணும், நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். உட்கார்ந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய அமைப்பில் தான் நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைலில் அந்த மாதிரியான ஒரு நேச்சர் ஆஃப் ஜாப்பில் தான் நம்ம அதிகமாக இருக்கோம். ஆனால் அதுக்காக அப்படியே இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை அதிகமாக செஞ்சுக்கணும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்மளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னா கேன்சருடைய பாதிப்புலேருந்து நாம் நம்மளையே பாதுகாத்துக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் செஞ்சால் கேன்சர் வரவே வராதா அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்லிடவே முடியாது. ஏன்னா கேன்சரை யாராலையுமே ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எப்போ வேணால் எப்படி வேணால் பாதிப்புங்கிறது வரலாம். கேன்சர்னு இல்லை, லைஃபே அப்படி தான். அன்சர்டனிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
லைஃப்பில் எது எப்போ என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. லைஃப்பை நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அப்படிங்கிறதால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு அப்புறமா உங்களுடைய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பை செய்ய வேண்டியது அவசியம். நமக்கு அப்புறமாவும் நம்ம ஃபேமிலி நல்லா திருப்தியாக சந்தோஷமாக இருக்காங்கப்பா அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திட்டு போகிறது இன்றைக்கி தேதிக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்குது. ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளோ நோய்களும் நம்மளை சுற்றி அவ்வளவு பாதுகாப்பின்மையும் இருக்குது. அதனால் நாம் இப்போ எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா, தங்கச்சி, தம்பி, அதே மாதிரி நம்ம ஒய்ஃபு, குழந்தைங்க, இவங்க எல்லாரையுமே நல்லா சேஃபாக பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இல்லைனா கூட அவங்க சேஃபாக இருக்கிறத உறுதி செய்கிறது ரொம்ப அவசியம். அதனால தான் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பிரதராக உங்களுக்கு சொல்கிறேன், மறக்காமல் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. டேர்ம் இன்சூரன்ஸில் எது உங்களுக்கு செட் ஆகும், எது நல்ல டேர்ம் இன்சூரன்ஸ், எதை எடுக்கலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அங்கே போய் பாருங்கள். உங்களை அவங்க சரியாக கைட் பண்ணுவாங்க. சரி, ஓகே பஸ், அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.